ஐயோ
ரொம்ப பயம் பயப்படுறான், பயப்பட வேண்டாம்னு சொல்லு.
அம்மா எனக்கு முகமே
நிறுத்துடா, ஏத்து விடுவேன். இல்ல போண்டா தின்னுபிட்டு வவுரி போய் கத்திக்கிட்டு இருக்கிறா,
என்னடா என்னடா உனக்கு
தானே
சும்மா அழுது எடுக்கிறீங்க.
ஆ சொல்லிவிடாத.
இல்ல போண்டாவத்துல இருந்தா
போண்டா தின்னுபிட்டு பிள்ளைக்கு எத்தச்சோறு ஏன் செவன் அப் குடிக்கிறியா?
எல்லாம் வேறு விட்டுதே.
மாசமாகிற மாதிரி தெரியுதே.
போண்டாத்துன்னு விட்ட வவுரி போய் கத்திட்டு இருக்கிறான். கேளுங்க ஐயா கதையவன.
ஏ பலகாரம் சேரலையா?
ஏழு மாசம் கணக்கு இருக்கு.
என்னது
இல்லை ஏன் அப்படி முக்கி போச்சு?
டே மாச்சு பாக்குறேன்டா.
எத்தனை
அதுக்குள்ளையா?
என்னை மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
பாவம் காலை கிட்ட வச்சுனாடா ஐயா.
ஏன்
பாவம் திடீர்னு தயிர் புடிங்கிட்டு போகுது.
ஐயோ
கத்தாத, பையன் குறை குழுந்து போயிடுவான்.
ஐயோ வலிக்குதுடி.
அது அப்படித்தான் இருக்கும், சரியா போயிடும், சரி கட்டிக்கலாம்.
ஓ
ஆ
ரொம்ப கும்மியாதாயா கொஞ்சம் இடு.
ஐயோ
ஏன் சாமி பிய்ய வர மாதிரி இருக்குதா?
ஓ வலிக்குதுடி.
அது அப்படித்தான் கும்பிட்டுதா?
ஆ
ஐயோ உட்கார் வைடா.
ரொம்ப ரொம்ப நெளியாதடி, குழந்தை குறுக்கு உளுந்து போயிருமுடி.
ஓ
பொறுமை சாமி. இப்படி கொண்டாந்து எங்க அம்மா பெற்று விட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஏன் இடுப்பு பிடிச்சிக்காயா, ரொம்ப கும்மியாத.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ உக்கார வைடா.
உக்கார எப்படி உட்கார வைக்கிறது?
ஓ அம்மா அம்மா ஐயோ ஐயோ ஐயோ
இந்தா இது என்ன எடுத்துட்டு வந்தா நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன். உங்க வீட்டுல ஒரு ஒரு குழந்தை கை கொடு.
இப்படி சேர போட்டா எந்த வழி அடி குழந்தை வரும்?
கால் ரெண்டா வாட்டி
ஐயோ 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 அண்ணா ஏதோ எடுத்து போடுண்ணா, என்னால முடியல.
இன்னும் போட்டு போட்டு தானே அவரு இப்ப மறுபடியும் போடுறதா?
ஐயோ உட்காரதுக்கு எதாவது போடுண்ணா அண்ணா.
என்னத்த போடுறது? அக்க போற நம்மளுக்கு. ஐயா ஐயா இருபத்தஞ்சு கிலோ சிப்பரிசி மூட்டை தாக்குதான்.
புடிச்சு விடுறா, புடிச்சு விடுறா, உட்காரு.
ஐயோ அண்ணா கீழே என்னால உட்கார முடியாது.
சின்ன நூத்தி எட்டு வர சொல்லிட்டாயா?
அண்ணா அண்ணா நீ குமிச்சுக்கோ முதுகுல உட்காந்துக்கிறேன். நீ குமிஞ்சுக்கோ முதுகு மேல உட்காந்துக்கிறேன்.
செத்து போன்னு சொல்லிவிட செத்து போயிடுறேன். நீ குமிச்சுக்கிட்டு நான் உட்காந்து இந்த மாதிரி வந்து பொழப்பு வேணுமா நம்மளுக்கு?
ஐயோ
ஏன்டா வச்சிருக்கிற மரபு கொண்டாங்க? நான் வேணா பிள்ளை பார்க்கறேன்.
ஆ அந்த அம்மா தானே வைக்குது.
ஏயா என்னை சித்திராவதை பண்ற?
ஐயோ ஐயோ ஐயோ
எதுக்குடி இப்படி அறுத்தவனிக்கு?
ஏய் யானை திட்டுறான்.
வலிக்குதுடா, தெல்லவே விட்டுட்டேன்.
இப்ப மட்டும் நடுப்பு புண்டியாகுமா?
ஐயோ
அதுக்குதான் கத்தா.
ஆ இது போதுமா மறப்பு?
ஏண்டா இது என்ன குழந்தை பிறக்குமா இதுலயே போயிருமா?
ஏன்டா
உங்க வீட்டுல போனவங்களுக்கு திற கொண்டாடா.
அட தெர்றையா.
வர்ற என் பையல டோ டோரிசி கிடக்குது. ஐயா ஐயா இரு ஐயா ஐயா இரு இரு ஐயா.
ஐயோ பயத்தை அழுத்தாத.
கத்தாத ஐயா, சத்தியமா சொல்ற புலல கூட அறுத்துக்கிட்டு செத்து போயிடும்.
ஏய் வாடா டேய்.
டேய் டேய் டேய்
ஐயோ பிடிங்க.
ஏன் நீ பிடிக்காத, நீ பிடிக்காத. ஆம்பளைக்கு உள்ள வர, ஏய் ஆம்பளைக்கு உள்ள வர.
அப்ப நீடா நீ பொம்பளை ஆயிட்டியா?
நான் பொம்பளைடா, உள்ள போடா. ஐயா உக்காராயா, ஐயா என்னை சாவடிக்காத ஐயா. மண்டி ஆ ஆ
அப்பா
ஆ காலை விரிச்சது புண்டை கூட.
போயிட்டு வாடா.
காலை விரிச்சு வையே,
ஐயோ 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 அப்பா
விரி. எடுத்து ஓரமா வச்சு போடுவேன்.
ஐயோ வலிக்குதுடா.
பாட்டு பாட்டு
ஐயோ ஐயோ வலிக்குதே.
கத்தாதடி முண்டை.
ஐயோ எனக்கு உசுரே போகுதே.
நான் மட்டும் முன்ன பொண்ண கையில கையில விட்டு புடிங்க ஐயா தள்ளி இருக்கிறேன். அவசரப்பட காலை விரிச்சு வையே.
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ
ரொம்ப முக்கால குழந்தை பயந்துக்கோ.
ஐயோ
பாத்து
ஐயோ ஐயோ
சேவிங் மிஷின் எடுத்தாங்கடா.
இந்திராப்பா கோமாளி புடிச்சுக்க.
ஆ ரைட், நான் நீ போயிட்டு வாங்க. ஏன் மிஷின் எடுத்தாடா?
ஐயோ எதுக்குடா மிஸ்ஸி? ஐயோ அறுக்காதீங்க.
நான் குழந்தையா இருக்க போறேன். அது மேல புழு புடுங்கினா தாயா குழந்தை வரும். படம் பார்த்து அரமாக்குதாயா.
ஐயோ ஐயோ ஐயோ
குடிச்சிட்டு வந்துருங்கடா.
சாமி இருக்கு விடாட்டம் கிடக்குது அப்பா.
ஐயோ ஐயோ
ம் கிடுக்குன்னு போடுங்கடா.
ஐயோ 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 அண்ணா ஐயோ அண்ணா
ஏய் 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 சண்டால கையே புடிங்கிட்டு வாயிலே புடிங்கிட்டியா?
இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாக இருக்கும் ஐயா. ஆ ஆ போடு.
ஐயோ அண்ணா ஐயோ வலிக்குதுண்ணா.
ஆ
ஐயோ அப்பா அப்பா ஐயோ ஐயோ வலிக்குதே. ஐயோ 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 அப்பா.
போதுங்க போதுங்க.
குழந்தை பிறந்தது.
குழம்பு பிறந்தது போதும், இது போதும்.
டே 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 டே.
ஐயா நீ பிள்ளை பார்த்தா கூட இவ்வளோ டயர்ட் ஆகலாம். நான் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து பிடிக்கும் ஒரு நாள் மட்டும் தூக்கி அடிச்சு பிடிச்சேன். இப்போ கொஞ்சம் இலக்காத கொடுத்துருக்குமா அவரு? ஏ ஏ கால் அமுத்தி விட்டா? ஐயா என்ன
ஆனா காய் காய் ஒட்டி போய் காத்து காத்து போகுது.
அண்ணா காலை ஒட்டி வைக்க முடியல அண்ணா.
அது ரொம்ப விரிச்சு வைக்காத, காத்து உள்ள பூந்துக்கோ.
அவன் என்ன அவ காத்து பூந்தா?
காத்து பூந்துச்சுன்னா இப்பதான் பத்து உடம்பு தையல் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ
புட்டிக்கிட்டு லவ் கூட வெளியே கொட்டி போயிடும். இதான் உனக்கு ஒரு சுத்தி போடலாம், நலிங்கிட்டு ஏட்டிக்குது. அப்பா
டேய் கொலவரி என்னாச்சு?
ஏய் எங்கடா அங்க சு
என்ன பண்ற?
இங்க தாயா காத்து கருப்பு. எந்த ஏரியா என்னை தூக்குறதுக்கு ஒரு ஆ?
ஏ குழந்தைய வச்சிருக்கேன்.
என்ன பண்ண? நீங்க தானே பார்த்தீங்க, நான் வச்சிருக்கிறேன்.
என்ன ஆம்பளை பையனா பொட்டை பிள்ளை பிறந்திருக்குதா பாருண்ணா.
அவசரத்துல பார்க்கல ஐயா, நான் எப்படி ஒன்று பார்த்துக்கிறேன்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது?
அண்ணா அண்ணா தூக்கு.
இது ஐயா,
அண்ணா அண்ணா தூக்கு.
இது ஐயா வர.
ஏன்டா யானை விட்டுட்டு
ஓ அக்கா அக்கா போது ஐயா. கிட்ட கிட்ட.
அழகு.
ஏன் பையனா பொண்ணான்னு பாருடா.
ஏ பையனா பிள்ளைய பையனா? பையன்
ஆ ஆ இதா என்னய்யா குஞ்சு துளியே போலக்குது.
பையன் பிறந்துக்கிறான். ஏ டே பின்ன பிடிக்கும்.
இல்லை என்ன நம்ம பொட்டிக்காரன் அந்த ஜெயிச்சுக்குது.
டே பிறந்த குழந்தைக்கு எப்பரா இருக்கும்?
இவன் பிறந்த குழந்தை நல்லா தானே இருந்தான்.
ஐயோ அழகு.
சரி பரவாயில்ல.
நீயும் குழந்தைய கொஞ்சுடா.
ஏ குழந்தை பார்த்து எவ்வளோ அழகா இருக்குதுன்னு.
கொஞ்சம் நக்கு
என்னது?
இந்த கொஞ்சம் முத்தம் கொடுத்தாயா. இந்த மாதிரி பால் கொடுக்குற நல்லா சாக்கிட்டுலாம் ஊக்கெல்லாம் கழட்டி விட்டுட்டு குழந்தைய போட்டு நல்லா அண்டை கொடுத்துறாத, மண்டை மூக்கா போயிடும்.
சரி. ஆ ஆ ஆ ஏ சரி
கொஞ்சம் லூசு விட்டு கொடுக்கணும். ஆ கோயிலுக்கெல்லாம் போனால் இந்த மாதிரி படிமானமாக சீலை கட்டிட்டு போகணும். நைட்டிலாம் போட்டுட்டு போனால் குழந்தைக்கு பால் பசிக்கும்.
சரி
அப்போ சீ சீலை கட்டிட்டு போனா அந்த மாதிரி பால் கொடுக்கலாம். நைட்டி கட்டிட்டு போனா வச்சுக்கா லவ்க்குன்னு இப்படி மேலே தூக்கணும்னா கோயில் பூச்சாரி மணி அங்கே அடிக்க மாட்டேங்க, அடிக்க விட்டுருவோம்.
சரி சரி அண்ணா.
கோயில் விஞ்ஞானி.
சரி இருக்கிறேன்.
ஏய் குழந்தைக்கு மொத்தம் கூட, குழந்தைக்கு மொத்தம் கூட. ஏய் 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 தரதல.
டேய் எங்க முத்தம் கொடுக்குற?
ஏய் எங்க மொத்தம் கூட?
குழந்தைக்கு முத்தம் கொடுறானே எங்கடா கொடுக்குற?
ஏமா
திருச்செல்லாம் பார்த்துட்டு போனிச்சு இல்லையா?
என்ன?
சரி அம்மா, நீ வெச்சடம் தெரியல, கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு.
நீ கொஞ்சம் கீழே இருக்குமா
சாத்தி கூட. ஏய் ஏய்
டேய் எங்க கொடுக்குற?
இது அங்கேயே மொத்தம் கொடுப்பாங்க.
குழந்தைக்கு முத்தம் கொடுறா.
குழந்தை தாயா, கொஞ்சம் கீழே இறக்கி விட்டேன்.
ஏன் மச்சான், கொள்ளக்கார மச்சான், என்ன பண்ணிட்டு இருக்கிற பாத்தீங்களா?
ஏய் ஏதோ உங்க பிள்ளைங்க உங்க பொண்டாட்டிக்கு ஏதோ வீட்டுக்காரி குழந்தை கொடுக்கணுமா சொல்லு, நான் இருக்கிறேன்
சரி அண்ணா. சரி அந்த மன்னா சுவாமி
கண்ணே தேவி. ஆனால் பரமனுடைய அருளாலே நமக்கு மகனாகப்பட்டு பிறந்து விட்டான்.
உண்மைதாங்க. அழகான ஒரு ஆண் குழந்தைங்க.
ஆனா ஆமா, குழந்தை அழுவதில்ல.
ஐயோ ஆமாங்க
ஆமா, குழந்தை அழுவுதுன்னா குழந்தைக்கு பேர் வைக்கணும்.
சார்.
ஆமாங்க.
ஏங்க குழந்தை பொல்லிக்கு அழைஞ்சு அழுந்துச்சுன்னா, குழந்தை பொல்லிக்கு அழுந்துச்சுன்னா என்ன மாதிரி பண்ணுங்க?
எப்படி?
இப்படி இரவானத்தில் தொட்டியில் கட்டி விட்டு ஒரு ஒரு மூடி கோட்டை வாங்கி ஊற்றி விடுங்க.
ஆ உன் குடி பத்தி என்னோட்டு போகுதா?
சரி சரி.
எந்த நாள் குடிக்காத.
டேய் போடா பின்னட்ட.
சரி இருக்கட்டும். அதனால மகனுக்காக பேர் வைக்கணும்.
ஆமாங்க.
என்ன பேர்? டேய் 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 வாடா.
ஆ இப்படி வச்சிடலாம்.
எப்படி
ஒத்த குஞ்சு ராமசாமி.
ஐயோ
அதுக்கு பெரிய பிள்ளை வச்சா நான் ஊரு பூரா சிரிச்சுட்டு கிடக்குதா? வேணா விடு, வேற நல்ல பேரை சொல்லு.
சரி நல்ல பேர் ஆகிக்கோங்க. இன்னும் நல்ல பேர் எனக்கு தெரியலைங்க, நீங்களே சொல்லி போடுங்க.
அதனாலே மகனுக்காகப்பட்டது பரமநாள்
அவரக்கா மகனுக்கு
என்ன அவரைக்கா அவரைக்கானு பேர் மார்க்கண்டேயனுக்கு.
மார்க்கண்டேயனுக்கு.
மார்க்கண்டேயனுக்கு. நான் மார்க்கண்டங்கிற மாறுகண்டங்கிற ஏய் மாறு கண்டா மார்க்கண்டன்.
மாறல கண்டனுக்கு
மார்க்கண்டேயன்
மாறுகண்டன்
ஆ மார்க்கண்டையன். அதனாலே குழந்தைக்கு பால் கொடு. தொட்டில் போட்டான்.
ஆகட்டும்.
ஐந்து வயது ஆகிவிட்டது.
உண்மைதாங்க.
ஆனா ஐந்து ஐந்து வயதானாலும் மகனா ஒன்று அழைத்து பள்ளிச்சாலை கிளம்ப வேண்டும்.
ஆ ஆ உண்மைதாங்க.
பள்ளிச்சாலைக்கு என்று அதனால
மகனாகப்பட்டவனை பாடசாலை அனுப்ப வேண்டும்.
பள்ளிக்கூடம் போகணும்.
அதனால மகனை அழைத்து
ஆ
உங்களாட்ட சத்தேரிய தெள்ளவேறிய திரியக்கூடாது என் பையன்.
தந்தையார் தாய் தாய் தந்தை அழைத்தார்கள். சீக்கிரம் அதி சீக்கிரம் அழைத்து வரா.
மகனாகப்பட்டவனுக்கு பாடசாலை அனுப்ப வேண்டும். மகனை அதிசீக்கிரமாக அழைத்து உன்னாட்டு தெலவே பீடி குடிக்கிறத சொல்லி கொடுத்தா தொலைச்சிக்க விளக்க மாத்த நேரம் விட்டு வாழ்க்கிற தெலவேறு பெற்ற பையனை தெரியுமா?
குழந்தைய போன போடி உள்ள போடி ஓட்ட போச்சு.
பெத்துப்பிட்டு என்ன ஒரு போடு போடுறாங்க பாரு.
அவ பாவடா, அவ இப்ப எங்கடா அவ பெத்திருக்கிறா? அவ கேளுங்க மகாஜனங்களே, அதே சமயத்தில் இந்த தாயாரும் தந்தையாரும் தன் மகனாக மகளை பிறந்து மகன் பிறந்து இப்பொழுது பெயர் சூட்டி இப்ப பள்ளி சாலை அழைக்க அதே சமயத்தில் நான் எப்படி என்றால் மார்கண்டன் பள்ளி சாலை செல்வது விதம் காண்க.
கோபால கண்ணா பிரியமுடன் மாடு மேய்த்தவா இந்த மரங்கள் ஏறினா அமைச்சரே கோபால கண்ணா பிரியமுடன் மாடு மேய்த்தவா பல பருவத்திலே மாதா கையால ஏந்தி கண்டாடி வருவாய்.